அனுச நட்சத்திரத்தில் ஒரு பிறந்தாலே, முதல்ல அனுச நட்சத்திரம் யார் பிறந்தாலும், ஒரு ஆண் பிறந்தாங்க கூட அப்பா அம்மா மேலே ரொம்ப பாசமாக இருப்பாங்க. இந்த அனுச நட்சத்திரத்துக்கு மட்டும் எப்போவுமே அது காலச்சக்கரத்துக்கு அது 8வது வீட்டில் வந்து அனுசம் இருக்கிறனால அவங்களுக்கு எப்போவுமே ஒரு ஆயுள் குற்றம் இல்லாமல் வாழணுங்கிறது அந்த காலத்தில் பழமொழி உண்டு. அனுசம் என்பது பனைமரம். எப்போவுமே அனுச நட்சத்திரக்காரு உயிரை காப்பாற்றோன்னு நினைப்பாங்க. இது நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கணும். உயிர் காப்பாற்றக்கூடிய ஒரே நட்சத்திரம் அனுஷம்தான். ஏன்னா முன்னோர்கள் அந்த காலத்தில் பாருங்கள், இதுக்காக ஒரு ஆதிகால பரிகாரம் என்ன செஞ்சு வச்சுக்கிறாங்கன்னா, இந்த திருச்செந்தூர், ராமேஸ்வரம் கடற்கரையோரம் போய் பார்த்தீங்கன்னா தென்னை மரம் நம்ம ஊரில் இருக்கிற மாதிரி அங்கே பனை மரம் அதிகமாக இருக்கும். இந்த பனை மரமெல்லாம் கடலோர பகுதியில் ரொம்ப அதிகமாக இருக்கும். அது எதற்காக பனை மரத்தை அவங்க இப்போ விதைச்சிருக்காங்க? அனுச நட்சத்திரம் தான் பனை மரம். அனுசம் என்றைக்குமே பனையோலை ப்ளஸ் பனை மரம். ஏன் அப்படி வச்சுக்கிறாங்கன்னா, இந்த சூறாவளி காற்று என்றைக்காவது ஒரு நாள் இந்த கிராமத்தை அழிக்கிறதுக்காக அது ஏதாவது ஒரு டயத்தில் மலைகளெல்லாம் அதிகமாகி சூறாவளி காற்று வரும். இந்த காற்று வந்துச்சுன்னா கிராமத்தை பூரா அழிக்கணும்னு சொல்லி வரும்போது இந்த பனை மரத்தை முன்னோர்கள் நட்டு வச்சது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, அந்த பனை ஓலையில் ஈக்கி ஈக்கியாக இருக்கும், ஊசி ஊசியாக. இந்த சூறாவளி காற்று வந்து இந்த பனையோலையுடைய தோப்புக்குள்ளே போய் இந்த காற்று அடிச்சதுன்னா இந்த காற்றை பூரா ஈக்கியில் பூந்து உடஞ்சிச்சுன்னா இந்த காற்று அங்கேயே தக்க வச்சுக்கும், இந்த கிராமம் தப்பிச்சுக்கும். அப்போ அனுசம் வந்து உயிர் காப்பாற்றக்கூடிய நட்சத்திரம் எப்படின்னு பாருங்கள். அந்த காலத்தில் முன்னோர்கள் இதை பார்த்து தான் அந்த கடலோர பகுதியில் இந்த பனை மரத்தினுடைய விதையை விதைச்சதுனால தான் பனைமரம் கடலோர பகுதியில் அதிகமாக இருக்கிறதுக்கு காரணம். அப்படி இருக்கக்கூடிய அனுச நட்சத்திரக்காருக்கு பணம் தரும் நட்சத்திரம் எதுன்னு பார்ப்போம்.